Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இந்த வீடியோவில் ஒரு function vlog attach பண்ணியிருக்கேங்க. என்னோட தாய் மாமா பொண்ணோட உறுதி வார்த்தை, அப்புறம் பார்த்திங்கன்னா என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன், அந்த ரெண்டு ஃபங்க்ஷனோட வீடியோவையும் இதில் அட்டாச் பண்ணுறேங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் ஊர் பக்கம்லாம் கல்யாணத்தோட ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனே இந்த உறுதி வார்த்தை ஃபங்க்ஷன் தாங்க. ஃபஸ்ட்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சதுக்கப்புறமா சொந்தக்காரங்களுக்கெலாம் தெரிய வைக்கிற மாதிரி இந்த உறுதி வார்த்தை ஃபங்க்ஷன் வைப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருந்து ரிலேட்டிவ்ஸ் பங்காளி வீடு கொஞ்சம் பேர் கூட்டிக்கிட்டு பொண்ணு வீட்டுக்கு அவங்க ஒரு நேரம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. அடுத்து பொண்ணு வீட்டில் இருந்து ரிலேட்டிவ்ஸ் பங்காளி வீடெல்லாம் கூட்டிகிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போவோங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் வர்றதா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு காஃபி சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துக்கிறதா பிளான் பண்ணியிருந்துச்சுங்க. அதுக்கான வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மாப்பிள்ளை வீடு வந்ததுக்கப்புறமா பொண்ணுக்கிட்ட காஃபி பிளேட்டை கொடுத்து சர்வ் பண்ண சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு மாப்பிள்ளைக்கு கொடுங்கன்னு எல்லாம் வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. அந்த பிங்க் ஷர்ட் இருக்காருங்கல்ல, அவங்க தான் மாப்பிள்ளை. அவர் பேர் மனிஷ்குமார். காஃபி எல்லாம் சர்வ் பண்ணிவிட்டு அடுத்து பிரேக்ஃபாஸ்ட்டு பக்கத்தில் ஒரு மண்டபத்தில் அரேஞ்ச் பண்ணியிருந்துச்சுங்க. பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து மாப்பிள்ளையோட தங்கச்சியோ அக்காவோ இருந்தாங்கன்னா பொண்ணுக்கு பூ வச்சு விடுவாங்க. அது ஒரு முறை இருக்குது. அதை முடிச்சுட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டில் இருந்து மதியம் லஞ்சுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருந்தோங்க.
அடுத்து டூ வீக்ஸ் கழித்து என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்கங்க. இந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் அப்போது அந்த என்கேஜ்மெண்ட் சாரீ பார்த்திங்கன்னா பங்காளி வீடு லேடிஸ் எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு அஞ்சு பேர் இல்லைன்னா ஏழு பேர் இந்த மாதிரி ஒற்றைப்படையில் பிளேட்டில் வச்சுட்டு பொண்ணு கையில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பொண்ணு ரெடி ஆகிட்டு வரணுங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம், அதை கவர் பண்ண முடியல, வீடியோ எடுக்க முடியல. பொண்ணுக்கு பங்காளி வீட்டில் சைட்லேருந்து மூணு பேர் இல்லைன்னா அஞ்சு பேர் போயிட்டு பொட்டு பூவெல்லாம் வச்சு விடுவாங்க. மாப்பிள்ளையோட கூட பிறந்த தங்கச்சியோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்க சைட்லேருந்து பொண்ணுக்கு போடுற நகையை இப்போ போட்டு விடுவாங்கங்க. அதே மாதிரி பொண்ணோட அண்ணனோ தம்பியோ மாப்பிள்ளைக்கு பொட்டு வச்சுட்டு நகை போட்டுடுவாங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பி இல்லை அப்படின்னா அண்ணன் முறையில் இருக்கிறவங்க இதை செய்யலாம். இந்த சம்பிரதாயம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நிச்சயதார்த்தத்தில் பத்திரிக்கையை வாசிப்பாங்கங்க. இந்த மாதிரி நிச்சயதார்த்தத்தில் வைக்கக்கூடிய பிளேட்ஸ் எல்லாம் மாப்பிள்ளை வீடு அலங்காரம் பண்ணிட்டு வருவாங்க. ஒன்பது பிளேட் இல்லைன்னா பதினோரு பிளேட் இந்த மாதிரி ஒற்றைப்படையில் பிளேட்ஸ் வைப்பாங்கங்க. அதுக்கப்புறம் சம்மந்தம் கலக்கிறது அப்படின்ட்டு மாப்பிள்ளை வீட்டு சைட் பங்காளிகளும் பெண் வீட்டு சைட் பங்காளிகளும் இந்த மாதிரி தண்ணி மாற்றி வாங்கி குடிச்சிக்கிறணுங்க.
ரெண்டு வீட்டாரும் இந்த மாதிரி வெத்தலை பாக்கு மாற்றிக்கிறதும் ஒரு சம்பிரதாயங்க. சம்பிரதாயம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பிளேட்ல இருந்து சாக்லேட்ஸ் எல்லாம் குட்டீஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. நிச்சயதார்த்த மோதிரம் பொண்ணும் மாப்பிள்ளையும் மாற்றிக்கிட்டாங்கங்க. நிஷாவோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் அபி வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாளுங்க. அவள் வந்து ஏதோ தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கிற மாதிரி கிஃப்ட்டு கொடுத்துருந்தா. பொண்ணும் மாப்பிள்ளையும் அதில் தம்ப் இம்ப்ரெஷன் வைக்க சொல்லிவிட்டு அதை வந்து அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாளுங்க. அப்படியே நாங்களும் ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துட்டுங்க. குட்டீஸ்க்கு அன்றைக்கி ஸ்கூல் இருந்ததுனால பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அவங்கள கிளப்பி விட்டுட்டு ஸ்கூலில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு திருப்பியும் இந்த ஃபங்க்ஷன் ஹாலுக்கு வந்துட்டோங்க. இந்த மேரேஜ் செப்டம்பர் ஃபிஃப்டீன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்குங்க. இந்த மேரேஜில் எப்படியெல்லாம் எங்கள் கொங்கு பகுதியில் சீர்முறைகள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபங்க்ஷன் விலாகாக நான் நம்ம சேனலில் கொடுக்க போகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.